ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காஃப்கா எழுதாத கடிதம். பட் இந்த புத்தகத்தை பற்றி நான் முழுசாக வந்து படித்து முடிக்கல. இந்த புத்தகத்தை இன்னைக்கு தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால இப்போ நான் என்ன புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதான் வந்து ஒரு நோக்கமாக இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு புத்தகங்களை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு புத்தகங்களை படித்து தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அது வந்து ச.மாடசாமி அவர்கள் எழுதிய en sivappu palpoint pena அப்படின்ற ஒரு புத்தகத்தை தான் வந்து படிச்சுட்டு தொடர்ச்சியாக நம்ம வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அந்த புத்தகம் வந்து எதை பற்றி அப்படின்னா வந்து ஒரு மாணவர்கள் ஆசிரியர்கள் இவங்களை பற்றி உள்ள ஒரு புத்தகம் அது. அவங்க ரெண்டு பேரோட சிந்தனைகள், அவங்க ரெண்டு பேரோட ஒரு உரையாடல்கள், அவங்க ரெண்டு பேரோட ஒரு உளவியல் பிரச்சனைகள், அதுமாதிரி ஆசிரியர்கள் வந்து அவங்களோட முன்னேற்றத்துக்கு வந்து எந்தெந்த வழியெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்கான நிறைய ஒரு தகவல்கள், அப்புறம் மாணவர்கள்ட்டையும் ஆசிரியர்கள்ட்டையும் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அதை சார்ந்து உள்ள உரையாடல்கள், அப்புறம் மாணவர்களோட உளவியல் பிரச்சனைகள், அப்புறம் மாணவர்களை வந்து எப்படி வந்து நம்ம என்கேஜிங்காக மாணவர்களை வச்சுக்கிறது அப்படின்றது, அவங்கள எப்படி அவங்களோட இலக்கை வந்து நம்ம அடைய வைக்கிறது அப்படின்றதுக்குன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து அந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் சார்ந்து நிறைய விஷயம் இருக்கும். அதே மாதிரி அந்த கல்லூரி, அந்த இப்போ ஒரு மாணவர்கள் ஆசிரியர் இருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிர்வாகம் இருக்குல்ல, அந்த நிர்வாகத்தோட பிரச்சனைகள், அவங்களோட ஆளுமைகள், அதுக்கு ஆசிரியர்கள் வந்து எவ்வளோ கட்டுப்படுத்தப்படுறாங்க அப்படின்றது, ஆசிரியர்கள் வந்து சுயேட்சையா வந்து நிறைய விஷயம் வந்து செய்யறாங்க, புதுசு புதுசாக சில விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. அதுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் வந்து நிர்வாகத்திலிருந்து கிடைக்கல, மாணவர்கள்ட்ட இருந்து கிடைக்கலன்னா அவங்க எப்படி அதை வந்து எடுத்துக்கிறது, அவங்க அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்னென்ன புத்தகங்கள்லாம் அவங்க படிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புத்தகத்தை சஜஷனுமே வந்து அந்த ஒரு புத்தகத்துல வந்து இருந்துச்சு. ச.மாடசாமி அவர்கள் எழுதிய en sivappu palpoint pena முழுக்க முழுக்க மாணவர்கள், ஆசிரியர்கள், அவங்க நிர்வாகம், அவங்களோட பிரச்சனைகள், அவங்களோட உரையாடல்கள் அப்படின்னு சார்ந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து அதில் வந்து கொட்டி கிடந்துச்சு. அந்த ச.மாடசாமி அவர்கள் எழுதிய en sivappu palpoint pena அப்படின்ற ஒரு புத்தகத்தை, அந்த புத்தகத்தை தான் நம்ம படிச்சு படிச்சு வந்து ஒரு ஒரு வீடியோவாக வந்து நம்ம தினையுமே வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அழகான ஒரு சாப்டர் கூட வந்து நம்ம மொதல் ஒரு 10 பக்கத்துல இருந்துச்சு, அதை கூட ஒரு வீடியோவாக போட்டிருப்போம். அதாவது மாணவர்கள் ஏன் தூங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி பேராசிரியர்கள் வந்து எல்லாமே உட்காந்து ஒரு டிஸ்கஷன் வந்து பண்றாங்க. ஒரு ஒருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. ஒருத்தர் வந்து அவங்களுக்குலாம் வந்து கொழுப்பு அப்படிதான் வந்து தூங்குவாங்க அப்படின்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து கிளாஸ் ரூமே இருட்டா இருக்கும்போது அவனுக்கு தூக்கம் வரும் அப்படின்றாங்க இன்னொரு ஆசிரியர். இன்னொரு ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா இந்த கிளாஸை ஏன்டா கவனிக்கணும் அப்படின்றதா அவனுக்கு தூக்கம் வரும் அப்படின்றாங்க. இன்னொரு ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா வந்து நேற்று நைட் அவங்க அம்மா அப்பாவோட வந்து அவங்க வந்து சினிமாக்கு நைட் ஷோ போயிட்டு வந்தாங்கன்னா காலையில அந்த பையனுக்கு வந்து தூக்கம் தான் வரும் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து ஆசிரியர் நடத்துறது வந்து அவனுக்கு புரியவே இல்லைன்னா தூக்கம் தான் வரும் அப்படின்னு இன்னொரு ஆசிரியர் சொல்றாங்க. இன்னொரு ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா ஆசிரியரே வந்து அந்த கிளாஸ்க்குள்ள நுழைஞ்சு பாடம் எடுக்க ஆரம்பிக்கும் போது அவர் உள்ள நுழையும் போதே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம ரொம்ப சோம்பேறித்தனமா ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஏன்டா இந்த கிளாஸ்க்குள்ள வரோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சு பாடம் எடுக்க ஆரம்பிச்சாருன்னா பசங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா தூங்கிடுவாங்க அப்படின்றாரு. இன்னொன்று வந்து ரிப்பீட் டீச்சிங், அதாவது வந்து மறுபடி மறுபடியும் வந்து சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருந்தா அவனுக்கு வந்து தூக்கம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து தூக்கம் வர்றதுக்கான காரணங்கள். இதுல இருந்து எப்படி அவனை தூக்கம் வராம அவனை வந்து என்கேஜிங்காக வச்சுக்கிறது, மேபி ஒரு 3-4 ஆசிரியர்கள் சேர்ந்து வந்து சில விஷயத்த சொல்லலாம். இல்லைன்னா அந்த கல்லூரியில அந்த ஒரு ஸ்கூல்லே வந்து வாட்ச்மேன் இருக்காங்க, இல்லை ஒரு அட்டண்டன்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏதாச்சும் ரிலேட்டடாக நம்ம ஒரு சப்ஜெக்ட்ல இருந்துச்சுன்னா அவங்கள வந்து ஒரு டாபிக் எடுக்க சொல்லலாம்.
நிறைய உதாரணங்கள் கொடுக்கலாம், நிறைய கதைகள் சொல்லலாம், நிறைய சிந்திக்க வைக்கலாம். இதெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு வந்து தூக்கம் வராமல் நம்ம வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர்களோட டிஸ்கஷனே வந்து நான் படித்த ஒரு 20 பக்கத்துலேயே வந்து இருந்துச்சு அந்த ஒரு புத்தகத்தில். ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க, அது வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் அந்த புத்தகத்தை முடிக்கல. சரி, அந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பற்றி பேரலாக இன்னும் ஒரு 2 புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பிளானு. ஸோ இப்போ தான் நான் இந்த புத்தகம் எடுத்திருக்கேன், காஃப்கா எழுதாத கடிதம் சொல்லிட்டு SRamakrishnan அவர்கள் எழுதிய புத்தகம். எனக்கு வந்து SRamakrishnan அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு எழுத்தாளர் இவர். இவங்களோட புத்தகம் தான் வந்து நான் நிறைய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். நிறைய புத்தகங்கள் வந்து படித்து இந்த வீடியோவுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு எழுத்தாளர். ஸோ அவரோட புத்தகத்தை தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு புது புத்தகம் எடுத்திருக்கேன். இந்த புத்தகம் வந்து ஒரு கட்டுரை புத்தகமாக இருக்குது. அதாவது இதில் வந்து முன்னுரையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு மரம் வந்து அந்த மரம் வந்து எப்படி நமக்கு அடையாளப்படுத்தப்படும்னா, அது எந்த மாதிரி ஒரு கனிகள் பழங்கள் வந்து காய்கள் கொடுக்குதோ அதை வச்சு தான் வந்து அந்த மரம் வந்து அடையாளப்படுத்தப்படும். ஸோ அது வந்து பைபிளில் வந்து இந்த மாதிரி ஒரு வசனம் இருக்குது. அதே மாதிரி அது வந்து மரத்துக்கு மட்டும் இல்லை, எழுத்தாளர்களுக்கும் கூட. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி ஒரு புத்தகங்கள் எழுதுறாங்களோ அந்த புத்தகம் வந்து எந்த அளவுக்கு வந்து வாசகர்களால் வாசிக்கப்பட்டு அது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோ, ரொம்ப ரொம்ப பாராட்டு பெறுதோ, ரொம்ப ரொம்ப அந்த விமர்சனம் நிறைய வருதோ, அந்த அளவுக்கு தான் வந்து அந்த எழுத்தாளர்கள் வந்து அறியப்படுவாங்க. அதனால் அதாவது வந்து இந்த புத்தகம் வந்து எப்படி இருக்குன்னா வந்து உலகத்துல வந்து சிறந்த இலக்கிய ஆளுமைகள் அவங்கள பற்றியும் அவங்க எழுதின புத்தகங்களை பற்றியும் சொல்ல போகிற நூல் தான் வந்து இந்த ஒரு புத்தகம். அதுதான் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் பூரா நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. அவங்களோட புத்தகங்கள் வந்து நிறைய தமிழில் வந்து மொழிபெயர்ப்பாகுது. இங்கே வந்து பெரிய வாசகர் வட்டமே இருக்கு. இப்போ உருது எழுத்தாளர் மாண்டோ, ஸோ அவர் தெரியும். அவரோட புத்தகங்கள் வந்து இங்கே நிறைய வந்து விற்கப்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்காரு, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினர் வந்து அவர் வந்து பாகிஸ்தான் போயிட்டாரு. அவரோட புத்தகங்களுக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பெரிய வாசகர் வட்டம் இருக்கும். இங்கேருந்து மலையாளம் எழுத்தாளர் வைக்கம் முகமது பஷீர் அவருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பெரிய ஒரு வாசகர் வட்டம் இருக்கும். ரஷ்ய எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய ஒரு வாசகர் வட்டம் வந்து இங்கே இருக்கும். டால்ஸ்டாய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டால்ஸ்டாய்க்கெலாம் வந்து அவ்வளோ பெரிய வாசகர் வட்டம் வந்து இருக்கு. அந்த மாதிரி உலக இலக்கிய ஆளுமைகள் அவங்களோட புத்தகங்கள் அவங்கள பற்றி கட்டுரைகளோட தொகுப்பு தான் வந்து இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காஃப்கா எழுதாத கடிதம் SRamakrishnan. இதுல வந்து இந்த ஒரு புத்தகத்துல வந்து யாரை பத்தி உள்ள கட்டுரைகள் அவங்கள பத்தி உள்ள புத்தகங்கள்லாம் வந்து இருக்கும் அப்படின்றதையே இங்க போட்டிருக்காங்க. காஃப்கா, வில்லியம் கார்லோஸ் வில்லியம்ஸ், ழான் காக்து, கேப்ரியல் கார்சியா மார்வெஸ், ஹெர்மன் மெல்வில், தோரோ, ஹெர்மன் ஹெஸ்ஸே, ஸ்டீபன் ஜ்ஸ்வேய்க், மிரோஜெக், ரெமண்ட் கார்வர், விளாதிமிர் மெக்ரே, லியோலெட் லெடக், செல்மா லாகர்லவ் போன்ற இலக்கிய ஆளுமைகள் நிறைந்த கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த புத்தகம். ஒவ்வொரு மரமும் அது கொடுக்கின்ற பழத்தினால் அறியப்படும் என பைபிளில் ஒரு வரி இடம்பெற்றிருக்கிறது. அது மரத்திற்கு மட்டுமானதில்லை, எழுத்தாளர்களுக்கும் பொருந்தக்கூடியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்களோட அந்த உலகத்தில் உள்ள இலக்கிய ஆளுமைகள் அவங்கள பற்றியும் அவங்க எழுதின புத்தகத்தை பற்றியும் உள்ள ஒரு கட்டுரை தொகுப்பு. இதை நம்ம வந்து நம்ம ஃபியூச்சரில் வந்து ஒன்று ஒன்றா படித்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். அடுத்த ஒரு புத்தகம் வந்து நான் மறுபடியும் வந்து ச.மாடசாமி அவர்கள் புத்தகத்தை தான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அவரோட புத்தகம் எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அந்த en sivappu palpoint pena அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஏன்னா எனக்கு பர்சனலாகவே வந்து எனக்கு ஆசிரியர்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நானுமே வந்து அதுமாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வயசுல நான் ஆசைப்பட்டேன். அதனால எனக்கு இந்த ஆசிரியர்கள் சார்ந்து அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புத்தகம் இருந்தாலோ அது மாதிரி ஏதாச்சும் ஒரு படங்கள் பார்த்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வந்து வாகை சுடவா, விமல் சர்க்குணம் வந்து படம் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க, விமல் நடிச்சிருப்பாங்க. வாகை சுடவா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எத்தனை வாட்டி போட்டாலும் பார்ப்பேன். அந்த படமே ரொம்ப ரொம்ப நல்ல படம் தான். பட் நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அதனால அவர் எழுதின அந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் புத்தகம் வந்து அந்த en sivappu palpoint pena எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவருமே வந்து கல்லூரி பேராசிரியர் இருந்திருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து அவர் சைடில் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால தான் அந்த மாதிரி ஒரு புத்தகங்கள்லாம் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அவர் எழுதின இன்னொரு புத்தகம் தான் வந்து இப்போ நான் மறுபடியும் எடுத்திருக்கேன், எனக்குரிய இடம் எங்கே, வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் சொல்லிட்டு. இதுவுமே வந்து அந்த வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் சொல்லிட்டு ச.மாடசாமி அவர்கள் எழுதிய எனக்குரிய இடம் எங்கே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு புத்தகத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இதில் எப்படி இருக்குன்னா வந்து அந்த ச.மாடசாமி அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியர், வகுப்பறை தொழிற்சங்கம், அறிவொளி இயக்கம், மனித உரிமை கல்வி என பல தளங்களில் ஈடுபட்டு உழைத்தவர். வகுப்பறை அனுபவங்களை இலக்கியமாக்கும் முயற்சி எனக்குரிய இடம் எங்கே என்ற ஒரு புத்தகம். கல்வி குறித்து இவருடைய பிற நூல்கள் en sivappu palpoint pena, போயிட்டு வாங்க சார், குழந்தைகள் 100 மொழிகள், தெருவிளக்கும் மரத்தடியும், ஆசிரிய முகமூடி அகற்றி அப்படின்னு சொல்லிட்டு இவரோட நூல்கள்லாம் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன ஒரு நூலும் வந்து இங்கே போட்டிருக்காங்க, en sivappu palpoint pena அப்படின்னு. ஸோ இவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து வேலை பார்த்துருக்காங்க. இந்த புத்தகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த புத்தகம் வந்து எதை பற்றி சார்ந்ததுன்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, காண்பதற்கு கண்கள் வேண்டும். இந்த புத்தகம் கல்வி கூட அனுபவ பகிர்வு, கனவுகள் சந்தோஷங்களின் பதிவு, மேகங்களை தள்ளிவிட்டு சின்ன சின்ன நட்சத்திரங்களை காணும் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு புத்தகம் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு நட்சத்திரம் இருக்கு, காண்பதற்கு நம்ம கண்கள் வேணும்னு சொல்லிட்டு அது சம்பந்தமா இந்த புத்தகத்துல கூட அந்த கல்வியோட அனுபவ பகிர்வு வந்து நிறைய விஷயம் இருக்கு. ஸோ கனவுகள் சந்தோஷங்களின் பதிவு, மேகங்களை தள்ளிவிட்டு சின்ன சின்ன நட்சத்திரங்களை காணும் முயற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து எப்படி பயணிக்குது, அந்த வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் தான் இந்த புத்தகம் வந்து அந்த வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் அதில் தான் வந்து பயணிக்குது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம அடுத்தடுத்த ஒரு வீடியோவில் சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இந்த ஒரு ரெண்டு புத்தகம் தான் வந்து படிக்க எடுத்திருக்கோம். நம்ம இதிலே வந்து அப்லோட் பண்ணலாம். இன்னொரு வந்து புதுசாக வந்து இன்னைக்கு இல்லை ஆஃபரே வந்து ஒரு 3-4 நாளாக வந்து சீர் வாசகர் வட்டம் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜ் தான் ஃபாலோ பண்ணுங்க. வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்னு சொல்லி ஒரு மொழிபெயர்ப்பு வந்து புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட வந்து எங்கே வாங்கினாலுமே வந்து ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு மேலே தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 பக்கங்களுக்கு மேலே ஒரு புத்தகம். அதை வந்து 100 ரூபாய்க்கு சீர் வாசகர் வட்டம் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இப்போவே முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர்லேயோ இல்லை நவம்பர் 2லேயோ வந்து அமுச்சு விட்றேன்றாங்க. ஒரு ஒரு ஊருக்கும் அதுக்கான தனித்தனி கான்டாக்ட் நம்பரே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு பணம் அமுச்சு வச்சீங்கன்னா அவங்க நோட் பண்ணிப்பாங்க. அது 10ஆ இருக்கலாம், 20ஆ இருக்கலாம், 30ஆ இருக்கலாம், 2 புத்தகமாக இருக்கலாம். நீங்கள் இப்போதைக்கு இதை வாங்கி வச்சுட்டு யாருக்காச்சும் அன்பளிப்பு கொடுக்கணும்னா கூட வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு 500 ரூபாய்க்கு உள்ள புத்தகம் 100 ரூபாய் கிடைக்குது. இது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து யாருக்குமே அமையாது. ஸோ வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து ஆஃபரில் வந்து சீர் வாசகர் வட்டம் வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து மாணவர் பதிப்பாக எல்லாத்துக்குமே மக்கள் பதிப்பாக எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்றதுனால ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க.
இதுக்கப்புறம் ஓநாய்குல சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தையுமே வந்து இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியாக பிளான் பண்ண போகிறாங்களாம். டிசம்பர்லேயே வந்து கிட்டத்தட்ட 4-5 புத்தகத்தை வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்து மக்கள் பதிப்பாக கொடுக்குறாங்களாம். ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் அந்த சீர் வாசகர் வட்டம் ஃபேஸ்புக்கும் seer vasagar vattam அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி புக் ஆஃபர் கம்மியாக இல்லும் போது நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்கூலில் வந்து யாருக்காச்சும் அன்பளிப்பாக கொடுக்கலாம், லைப்ரரிக்கு வந்து அன்பளிப்பாக கொடுக்கலாம், நீங்களே வாங்கி வச்சுட்டு யாருக்காச்சும் கேட்டால் வந்து படிக்க கொடுக்கலாம். ஸோ ஏன்னா 100 ரூபா தான் இருக்குது. 500 ரூபா புத்தகம் வந்து 100 ரூபாய் கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த பேஜெல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. நன்றி. நிறையா வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. நிறையா விஷயங்கள் வந்து நம்ம நிறையா கற்றுக்கலாம்.